Hi, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel GirunsWorld. இன்றைக்கி நாங்கள் என் பொண்ணோட ஸ்கூல் சப்ளைஸ் வாங்கலான்னு வால்மார்ட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். ஸ்கூல் சப்ளைஸ் வால்மார்ட்டில் தான் வாங்கணும் அப்படின்லாம் இல்லைங்க, நம்ம மற்ற ஷாப்ஸ்லேயும் வந்து வாங்கிக்கலாம். பட் வால்மார்ட்டில் ஸ்பெஷலாக வந்து யூஎஸை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் டீச்சர்ஸே வந்து லிஸ்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம ஈஸியாக லிஸ்ட்லேருந்து எதுவுமே மிஸ் பண்ணாமல் நம்ம எடுத்துக்கலாம். வால்மார்ட்குள்ளே வந்தாச்சு. இது ஒரு சீசனல் சேல் தான் இல்லையா? ஸோ அதனால் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஸ்கூல் சப்ளைஸ்க்காகவே தனியாக பிளேஸ் ஒதுக்கி வச்சுருக்காங்க. என் பொண்ணு அவங்களோட ஸ்கூல் சப்ளைஸை அவங்களே எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஹெல்ப் பண்ணாங்க. எல்லாத்தையும் எடுத்து வச்சாங்க பார்த்து. நாங்கள் அந்த பிராண்டெல்லாம் மட்டும் கரெக்டாக செக் பண்ணி ரீசெக் பண்ணிக்கிட்டோம். என் பொண்ணு பப்ளிக் ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க. இந்த ஒரு வாட்டி நம்ம வந்து ஒன் டைம் தான் நம்ம அந்த சப்ளைஸ் வாங்கி கொடுப்போம். அது என்டையர் இயர்க்கு அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம்லாம் நம்மளை கேட்க மாட்டாங்க. ஸ்கூல் சப்ளைஸ்னால் ஒன்றும் இல்லைங்க, இந்த ஒரு வருஷத்துக்கு தேவையான ஸ்டேஷ்னரி திங்ஸ் தான். இந்த சப்ளைஸ் லிஸ்ட்டு ஸ்கூல் திறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வந்து ஸ்கூல் வெப்சைட்டில் அப்டேட் பண்ணிவிடுவாங்க. நம்ம அதை பார்த்து நம்ம போயிட்டு வால்மார்ட்டில் வாங்கிக்க வேண்டியது தான். இந்த குட்டீஸ்லாம் யூஸ் பண்ணுறதுக்கான அந்த பவுச் பாருங்கள், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் இருந்தது. பீட்சா மாதிரி, இந்த மாதிரி ரிமோட் மாதிரி அழகழகாக இருந்துச்சு. பார்க்குறதுக்கே எல்லாத்தையும் வாங்கணும் போல் தோணுச்சு. என் பொண்ணெல்லாம் அங்கேருந்து பிடிக்கவே முடியல. அவங்க ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து வச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. அட்லீஸ்ட் நான் பார்க்கவாது செய்கிறேன்னு பார்த்துட்டு இருந்தாங்க. இன்னொரு ஈஸியான ஆப்ஷன், வால்மார்ட் ஆப்பில் ஸ்கூல் நேம் போட்டோன்னா அந்த ஸ்கூலில் கிரேட் வைஸ் டீச்சர்ஸ் வந்து அவங்களுக்கு தேவையான ஸ்கூல் சப்ளைஸ் லிஸ்ட்டு அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பார்த்து நம்ம வாங்கிக்கலாம். எந்தெந்த பொருள் எந்தெந்த ரேக்கில் இருக்குன்னு முதற்கொண்டு வால்மார்ட் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. இந்த ரேக் நம்பர் பார்த்து நம்ம பொருளை பிக் பண்ணிக்கலாம். இல்லாட்டி நம்ம ஆப்லேயே ஆர்டர் பண்ணிவிட்டு நம்ம பிக்கப்பும் எடுத்துக்கலாம். ஸ்கூல் சப்ளைஸ்லாம் வாங்கியாச்சு. அது இல்லாமல் கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்க வேண்டியிருந்தது. ஸோ அதெல்லாம் தான் வாங்கிட்டுருக்கோம். பில்லோஸ்லாம் கூட புதுசாக ஸ்டாக் வந்திருக்கு. ப்ரைஸும் கம்மியாக தான் இருக்குது. பேக்லாம் ஸ்கூல் சப்ளைஸில் வராது, நம்மளாக பிடிச்சது நம்ம வாங்கி கொடுக்கலாம். என் பொண்ணு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பேக் பேக் செலக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. இப்போ மாட்டினவங்க தான் அவங்க வீடு வரைக்கும் அந்த பேக் பேக்கை கழட்டவே இல்லை. இந்த ஸ்கூல் பேக்ஸ்லேயுமே நிறைய கலெக்ஷன்ஸ், நியூ கலெக்ஷன்ஸ் வந்துருந்துச்சு. கலர் கலராக அழகாக இருந்துச்சு.
Go back to
ஒரு வழியாக எல்லாத்தையும் வாங்கி முடித்து பில் போட்டு வந்தாச்சு. பேக் பேக்கை கழட்டுடா அப்படின்னு சொன்னால் கூட அவங்க வந்து கழட்டவே இல்லை. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் போட்டுட்டு தான் வருவேன்ட்டாங்க. வெளியில் வந்தால் பௌர்ணமி நிலா வந்து ரொம்ப அழகாக தெரிஞ்சிச்சு. பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. செம்மையாக இருக்குல்ல. Ready.
Hi, these are my school supplies.
இந்த ஸ்கூல் சப்ளைஸில் என்னெல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு என் பொண்ணே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க பாருங்கள்.
இது வந்து பேக் இருக்கு. என்னன்னா இது வந்து ஒரு லஞ்ச் பேக்கோட வருது. உள்ள பாருங்க, ஓப்பன் பண்ணி காமிச்சு.
இந்த உள்ள இப்படி தான் இருக்கும் ஸ்பாஞ்சியா. அதுக்கப்புறம் அந்த மாதிரி இதுவாக இருக்கும். அதுக்கப்புறம் லஞ்ச் பேக்கு யூஸ் பண்ணிப்பேன். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் இது இருக்குங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஸோ இதான் என்னோட பவுச்சு. இது எல்லாமே வந்து வச்சுப்பேன். அந்த க்ரையான்ஸ் அந்த மாதிரிலாம், கலர் பென்சில்ஸ், பேனா, பென்சில் அந்த மாதிரிலாம் வச்சுப்பேன்.
ம்.
இது அதுக்கப்புறம் இந்த மாதிரி நோட் புக்ஸு, இந்த ரெட் கலர், க்ரீன், எல்லோ, அதுக்கப்புறம் பிளாக் இருந்தது. இது வந்து கிராஃப்ட் பேப்பர். அதுக்கப்புறம் வந்து நார்மல் பேப்பர், அந்த இங்கிலீஷ் Paper.
Work sheet.
இது வந்து காப்பி பேப்பர்.
ம்.
இது வந்து ஸ்கூலுக்கு நாங்கள் வரையும் சிலது.
ம்.
இது வந்து ஸ்கூல் ஹெட்ஃபோன்ஸ் வாங்க சொன்னாங்க.
ஆ.
ஸோ இந்த கம்ப்யூட்டர் லேபில் எங்களுக்குன்னு நாங்கள் யூஸ் பண்ணிப்போம். ஸோ இது வந்து பென்சில்ஸ், கலர் பென்சில்ஸ். இதில் வந்து கலர் கிரையான்ஸ்.
ம்.
இந்த வருஷம் வந்து டேபிள்ஸு. இது வந்து மல்டிப்ளிகேஷன் ஸ்பிளாஷ் கார்ட்ஸ் எங்களுக்கு சொல்லி தருவாங்க. இது நாங்கள் இந்த வருஷத்து ஃபுல்லாக யூஸ் பண்ணுற பென்சில்ஸ். இது ஆல்ரெடி ஷார்ட் பண்ணி தான் இருக்கும். நாங்கள் நிறைய கிராஃப்ட் பண்ணுவோம். ஸோ அதனால் இந்த சிசர்ஸ்லாம் தேவை எங்களுக்கு. இது வந்து இரேசர், நாங்கள் வந்து இரேஸ் பண்ணுறதுக்கு. ஸோ இதெல்லாம் நாங்கள் வந்து கிராஃப்ட்டுக்கு ஒட்டுறதுக்கு யூஸ் பண்ணுற க்ளூஸ். ஷார்ப்னர், நாங்கள் வந்து பண்ணிக்கிற பென்சில். அப்புறம் இது கூட இரேசர் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு எம்டி லேபிள், நாங்கள் வந்து இந்த மாதிரி நோட்டு அந்த மாதிரிலாம் ஒட்டிப்போம். இது வந்து மேம் கொடுக்கறது ரெட் பென்ஸ். இது வந்து ஒரு நோட் புக், காம்போசிஷன் புக். நாங்கள் கிளாஸில் எழுதுறதுக்கு யூஸ் பண்ணிப்போம்.
ம். ம்.
இதெல்லாம் வந்து கலர்ஃபுல் ஃபோல்டர்ஸ், நாங்கள் பேப்பர் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம். ஹோம்ஒர்க்ஸ்லாம் இதில் தான் எங்களுக்கு கொடுப்பாங்க, நாங்கள் வச்சுப்போம்.
ம். ம்.
ஓகே, இது வந்து க்ளூ. இதுவும் நாங்கள் வந்து கிராஃப்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிறது. இது சானிடைசர், இது நாங்கள் கிளாஸ் ரூமில் யூஸ் பண்ணிப்போம். ஸோ இது வந்து நாங்கள் வந்து குளோரெக்ஸ் டெஸ்க் வந்து வைப்ஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம் பசங்கள்லாம். அதுக்கப்புறம் மிஸ்ஸும் யூஸ் பண்ணுவாங்க அவங்களோட டெஸ்க்கு இது பண்ண.
ம்.
இதெல்லாம் வந்து டிஷ்யூஸு, இதெல்லாம் நாங்கள் வைப் பண்ணுறதுக்கு. ஓகே, இதெல்லாம் வந்து ஜிப்லாக் கவர்ஸ். நாங்கள் பார்ட்டியில் செலிப்ரேட் பண்ணும் போது இல்லை நிறைய சாக்லேட்ஸ் இந்த மாதிரி ஏதாவது ஸ்நாக்ஸ் எல்லாம் நாங்கள் வந்து ஷேர் பண்ணிப்போம். அதெல்லாம் வந்து நாங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவோம். ஓகே, இதுவும் டிஷ்யூஸ் தான் நாங்கள் வந்து யூஸ் பண்ணிப்போம் ஸ்கூல்லேயே. இது வந்து ரோலர், நாங்கள் வந்து மேட்டு அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவோம் கோடு போடுறதுக்கு.
ம்.
அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.